ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்னோட பையனோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா moong dal chilla தான் நான் இன்னைக்கு பண்ண போறேன். இதுல தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா அதோட பேர் பாசி பருப்பு அடைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நார்த் இந்தியன் டிஷ். இது நார்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான டிஷ். இதில் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்தா வெயிட் கெயின் ஆகும். அதுவும் இல்லாமல் இது வந்து ரொம்ப ஹை ப்ரோட்டீன் உள்ளது. இது குழந்தைங்கன்னு இல்லை, எல்லாருமே சாப்பிடலாம். நார்த் இந்தியனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாதம் 11 மாதம் குழந்தைங்கலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி ஃபுட்டு. ஸோ இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்ன மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இந்த டிஷ்ஷை நான் எப்படி பண்ணுறது, அவனுக்கு நான் எப்படி பண்ணி கொடுப்பேன்னு நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக காமிக்கிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நைட்டே நான் நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா ஊறியாச்சு. இப்போ இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அதிகமாக தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சாலே போதும். இப்போ இதில் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளியும் சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பூண்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தனியா இலை அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு. இப்போ இதை லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணாலே போதும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். இது கண்டிப்பாக பசங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இதில் ஹை ப்ரோட்டீன் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி நம்ம தோசை இட்லி மாவு இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம் பசங்களுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பேட்டர் ரெடி ஆகிடுச்சி. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பேனில் கொஞ்சம் ஒரு கரண்டி அளவு நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா குட்டி தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பட்டரோ இல்லைன்னா நெய்யோ இல்லைன்னா எண்ணெய் விட்டு எடுத்துக்கலாம். சைட்லேயும் சரி நடுவுலையும் சரி நல்லா எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். பாருங்களேன், கலர் பார்க்கவே சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தாலே போதும், பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்களும் சரி பெரியவங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக மொறுமொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்ப ஈஸி தான், சிம்பிளான ரெசிபி தான் இது. இன்றைக்கி என் பையனோட லஞ்ச் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு அடையும் பிஸ்கெட்டும் அப்புறம் ஃப்ரூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் கொடுத்துருக்கேன். அவ்வளோதான், லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சி. இப்போ அவனும் ஸ்கூல் கிளம்பிட்டான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில்.